பொதுவாவே நம்ம வாழ்வில் நிறைய வாய்மொழி வாக்கியம் சொல்றோம். உதாரணத்துக்கு, பெண்ணா பிறந்தா புண்ணியம், நாயா பிறந்தா பாவம் செஞ்சிருப்பாங்க. இந்த மாதிரி வாய்மொழி வாக்கியங்கள் நிறைய பயன்படுத்துறோம். நம்மளுடைய முன்னோர்கள் ஏதோ ஒரு காரணத்துக்காக பயன்படுத்தின வாக்கியங்கள் தான் மருவி மருவி பிற்காலத்துல நம்மளும் அதை பயன்படுத்த ஆரம்பிச்சோம். அப்படி நாயா பிறந்ததுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறதுக்கு ராமாயணத்துல ஒரு சுவாரஸ்யமான கதை இருக்கு. நாயா பிறந்தா முன் ஜென்மத்துல பாவம் செஞ்சவங்களுக்கு தான் அந்த பிறவி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன கதைன்னு தெரிஞ்சுக்க வாங்க, காணொளிக்குள்ள போகலாம். இந்த காணொளியில இப்போ நான் சொல்லப் போற நிகழ்வு எப்போ நடந்தது? கிட்டத்தட்ட ராமாயணத்துல எல்லா நிகழ்வுமே நடந்து ராமர் அரியணை ஏறி கம்பீரமா ஆட்சி செஞ்சிட்டு இருந்தப்போ நடந்த நிகழ்வுதான். ஒரு நாள் ராமர் அரியணையில் அமர்ந்திருக்கிறார். கூட லட்சுமணர் இருக்காரு. சில அமைச்சர்கள், காவலாளிகள் எல்லாரும் இருந்தாங்க. அரசவையில் ஏதோ ஒரு முக்கியமான கூட்டம் ஒன்னு நடந்துட்டு இருந்தது. அப்போ வெளிய ஒரு நாய் பெரும் குரலில் சத்தம் போட்டு குரைச்சிட்டே இருந்தது. உடனே ராமர் ஒரு காவலாளியை கூப்பிட்டு, உடனே போய் அந்த நாய் எதுக்கு குரைக்குது என்று காரணத்தை தெரிஞ்சிட்டு வா அப்படின்னு சொல்லி அனுப்பி வச்சாரு. உடனே காவலாளி ராமர் சொன்ன உடனேயே வெளியே போய் அந்த நாயை அந்த பகுதியை விட்டே துரத்திட்டு வந்து ராமருக்கு விஷயத்தை சொல்றாரு. அது ரொம்ப குரைச்சிட்டே இருந்தது. நான் அதை துரத்திட்டேன். இனிமேல் அந்த நாய் வராது அப்படின்னு சொன்னாரு. ஆனா கொஞ்ச நேரம் கழிச்சு மறுபடியும் அந்த நாய் வந்தது. மறுபடியும் காவலாளி போய் அந்த நாயை துரத்திட்டு வந்தாரு. இப்படியே இந்த நிகழ்வு கொஞ்ச நேரம் தொடர்ந்து நடந்துட்டே இருந்தது. ராமர் யோசிக்கிறாரு, பொதுவாவே ஒரு நாய் துரத்திட்டா ஒரு தடவா இல்ல ரெண்டு தடவை திரும்ப வரும். துரத்திட்டா அதுக்கு பிறகு திரும்ப வராதே, எதுக்கு தொடர்ந்து வருது அப்படின்னு யோசனை பண்ணாரு. அதுக்கப்புறம் லட்சுமணரை கூப்பிட்டு, நீ போய் அந்த நாய் எதுக்கு குரைக்குது என்பதை விசாரிச்சுட்டு வா அப்படின்னு அனுப்பி வச்சாரு. லட்சுமணரும் உடனே வெளியே போறாரு. அதுகிட்ட நெருங்கி போனாரு. மறுபடியும் மறுபடியும் அந்த நாய் குரைச்சிட்டே இருந்தது. லட்சுமணன் அந்த நாயையே கேட்கிறாரு, ஏன் இப்படி தொடர்ந்து குரைத்து கொண்டே இருக்க, என்கிட்ட சொல்லு அப்படின்னு கேட்டாரு. உடனே அந்த நாய் ஈனஸ்வர குரலில் பேச ஆரம்பிச்சது. ராமரை தயவு செஞ்சு இங்க வர சொல்லுங்க, எனக்கு நீதி வேணும் அப்படின்னு கேட்டது. இத கேட்ட உடனே லட்சுமணன் ராமரிடம் வந்து இந்த விஷயத்தை சொல்றாரு. ராமர் உடனே வெளியே வந்துட்டார். ராமர் நாய்கிட்ட சொல்றார், என் ராஜ்யத்தில் காரணமே இல்லாம யாருமே துயரப்படக்கூடாது. அதனால நீ எந்த தயக்கமும் இல்லாம என்கிட்ட உன்னோட துயரத்தை சொல்லு, உனக்கான நியாயத்தை நான் வழங்குறேன் அப்படின்னு சொன்னாரு. பணிவோட ராமரை வணங்கி பேச ஆரம்பிச்சது.
ஐயா, என்னை ஒரு சந்நியாசி கல்லால அடிச்சு என் காலை உடைச்சிட்டாரு. அத சொல்லத்தான் நான் உங்ககிட்ட வந்தேன். எனக்கு நீதி வேணும் அப்படின்னு ரொம்பவே வேதனையோட சொல்லிச்சு. ராமரும் இத கேட்டுட்டு கனிவான குரலில் சொல்றாரு, நீ வருத்தப்படாத, நான் இப்போவே இந்த சந்நியாசியை விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சந்நியாசியை அழைச்சிட்டு வருவதற்காக உத்தரவிட்டார். உத்தரவிட்ட கொஞ்ச நேரத்திலேயே அந்த சந்நியாசி வந்து ராமரை பார்த்து வணங்கி நின்னாரு. ராமர் சந்நியாசியிடம் கேட்டாரு, நீ எதுக்காக நாயை கல்லால அடிச்ச அப்படின்னு விசாரிக்க ஆரம்பிச்சாரு. அப்போதான் சந்நியாசி சொல்றாரு, ஐயா, நான் பிச்சை வாங்கிட்டு வரும்போது இந்த நாய் என்னுடைய உணவை தொட முயற்சி செஞ்சது. அப்போ நான் ரொம்பவே பசியோட இருந்தேன். இந்த நாய் மேல எனக்கு கோபம் ஏற்பட்டது. அதனால தான் அது மேல கல்லை விட்டு எறிந்தேன் அப்படின்னு சொன்னாரு. இதையெல்லாம் கேட்டுட்டு இருந்த ராமர் தன்னுடைய முகத்திலிருந்த புன்னகை கொஞ்சங்கூட மாறாம அந்த சந்நியாசியிடம் சொல்றாரு, இந்த நாய் ஐந்தறிவு படைத்த ஒரு பிராணி. இதனால தனக்கு தேவையான உணவு சமைக்கவோ உருவாக்கிக் கொள்ளவோ தெரியாது. பார்க்கிற உணவு சாப்பிட மட்டும்தான் தெரியும். இதுதான் ஐந்தறிவு படைத்த பிராணிகளுக்கு உண்டான விதி. உங்களுக்கு பசி இருக்கிற மாதிரி இந்த நாய்க்கும் பசி எடுத்ததால தான் உங்களுடைய உணவை சாப்பிட முயற்சி செஞ்சது. இந்த நாயோட விதிப்படி இது தவறு கிடையாது. பசியோட இருக்கிறவங்களுக்கு உணவு கொடுக்கணும் அப்படின்னதுதான் ஆறறிவு மனிதனுக்கு உண்டான தர்மம். நீங்க அந்த தர்மத்தை மீறினது மட்டும் இல்லாம நாய கல்லால அடிச்சு காயப்படுத்தினீங்க. அதனால் தவறு செய்துட்டீங்க. உன்னுடைய செயல் கண்டிப்பா குற்றம்தான். அதனால அதுக்கான தண்டனைய நீ அனுபவித்தே தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு ராமர் நாய் பக்கம் திரும்பி பார்த்து கேக்குறாரு, இந்த சந்நியாசி உனக்கு கெடுதல் செய்துட்டாரு. அதனால இவரை தண்டிக்கிற பொறுப்பை நான் உன்கிட்டே ஒப்படைக்கிறேன். நீ என்ன சொன்னாலும் அதை நிறைவேற்றுறேன் அப்படின்னு சொன்னாரு. அதுக்காக அந்த நாய் சொல்லுது, இவரை ஒரு சிவாலயத்துல அதிகார வேலையில அமர்த்துங்க, அதுதான் அவருக்கு அளிக்கக்கூடிய பெரிய தண்டனை அப்படின்னு சொல்லுச்சு. ராமருக்கு எல்லாமே தெரியும். இந்த தண்டனைக்கு பின்னாடி உள்ள காரணமும் அவருக்கு தெரியும். அதனால அதுக்கு சம்மதம் தெரிவிச்சிட்டு அவருடைய அமைச்சர்கள் கிட்ட சொல்லி உடனே அந்த சந்நியாசி சிவாலயத்துல உள்ள அதிகார வேலையில சீக்கிரமா அமர்த்த சொன்னாரு. சந்நியாசிக்கு ரொம்பவே சந்தோஷம். எவ்ளோ பெரிய பதவி நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னு ரொம்பவே திருப்தியோடு அங்கிருந்து வெளியே போனாரு. நாயும் ரொம்பவே மனநிறைவோட அங்க இருந்து வெளியே போயிருச்சு. ஆனா இத பார்த்துட்டு இருந்த பொதுமக்களுக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அன்னத்துக்கு அலையக்கூடிய இந்த சந்நியாசிக்கு எப்பேற்பட்ட அதிர்ஷ்டம் கிடைச்சிருக்கு. இது எப்படி தண்டனையாகும்? இதனால அவரு ரொம்பவே சுகம்தான அடைய போறாரு. இது தண்டனையே கிடையாதே அப்படின்னு மக்கள் ஆச்சரியத்தோட ராமர் கிட்ட போய் கேக்குறாங்க.
ராமர் சொல்றாரு, இந்த கேள்விக்கான பதில் அந்த நாயே உங்க கிட்ட வந்து சொல்லட்டும் அப்படின்னு காவலாளிகள் கிட்ட சொல்லி அந்த நாய கூட்டிட்டு வர சொன்னாரு. உடனே நாயும் அங்க வந்தது. இப்போ இதே கேள்வியை மக்கள் அந்த நாய் கிட்ட கேக்குறாங்க. அப்போ நாய் சொல்லுது, சிவாலயத்தில் அதிகாரி வேலைதான் அந்த சந்நியாசிக்கு நான் கொடுத்திருக்கேன். அது முள்ளு மேல நிற்கக்கூடிய ஒரு வேலை. சிவாலயம், மடம், கிராமம் இந்த மாதிரி இடங்கள்ல தவறு செய்யக்கூடிய அதிகாரிகள் பசு, அந்தணர், அனாதை இவங்களுடைய செல்வத்தை அபகரிக்கிறவங்க. அரசனரோட வீட்ல இருந்துட்டு அங்க வரக்கூடிய யாசகர்களை தடுக்கிறவங்க, அந்தணருடைய உணவுப் பொருட்களை அபகரிக்கிறவங்க, இவங்க எல்லாருமே மறு ஜென்மத்துல கண்டிப்பா நாயதான் பிறப்பாங்க. போன பிறவியில் நான் ஒரு மடாதிபதியாக இருந்து தவறு செஞ்சதனால்தான் இந்த பிறவியில நான் நாயாக பிறவி எடுத்திருக்கிறேன். அதனால்தான் சந்நியாசிக்கு இப்படி ஒரு தீர்ப்பு சொன்னேன். இந்த ஜென்மத்துல என்னுடைய பசிக்கு உணவு தராம தவறு செஞ்ச இந்த சந்நியாசி சிவாலயப் பணியிலிருந்து நல்ல விதமா பணி செஞ்சா பாவம் தீர்ந்து நன்மை அவருக்கு கிடைக்கும். ஆசையின் காரணமா மறுபடியும் ஏதாவது தவறு செஞ்சனா அதுக்கான பாவத்தின் பலனாக மறுபிறவியில அவர் நாயா பிறப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு அந்த நாய் அங்கிருந்து கிளம்பிடுச்சு. கூடியிருந்த மக்களுக்கும் அந்த கேள்விக்கான பதில் கிடைச்ச சந்தோஷத்துல கிளம்பிட்டாங்க. நாம செய்யக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் பின்னாடியும் பாவ புண்ணிய கணக்கு இருக்கு. சாதாரண நாய்தான்னு நினைச்சு கல்ல விட்டு எரிஞ்சா அதற்கான பலனை பாத்தீங்களா? சிவாலயம், மடம், அரசு நிர்வாகம் இந்த மாதிரி பதவியில இருக்கிறவங்க தவறு செய்யக்கூடாது. பசு, அந்தணர், ஆதரவற்றவரோட செல்வத்துக்கு மேல ஆசைப்படக்கூடாது. அரசரை பார்க்க வரக்கூடிய யாசகர்களை தடுக்கக்கூடாது. உண்மையான அந்தணர்களுடைய பொருளை அபகரிக்க கூடாது. இந்த மாதிரியான தவறுகளை செஞ்சா கண்டிப்பா மறுபிறவியில நாயதான் பிறப்பாங்க அப்படின்றதுதான் இந்த ராமாயண கதை. யாரும் யாருக்கும் தீங்கு விளைவிக்காம, யாரு பொருளுக்கும் ஆசைப்படாம, நம்மளால முடிஞ்ச உதவிய செஞ்சு அதனால இயலாதவர்கள் திருப்திப்பட்டா அதுல கிடைக்கும் புண்ணியத்தை சேர்த்துக்கணும்னு சொல்லி இந்த கதை முடிவடைகிறது.